வணக்கம் நேயர்களே. நேற்று நம்ம வந்து பேசும்போது மொழி வளர்ச்சி பற்றி பேசணும். அதுவும் வந்து குறிப்பாக ரெண்டாவது மொழி கற்றுக்கும் போது குழந்தைங்களுக்கு என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது. ஸோ ரூட் லாங்குவேஜஸை பற்றி பேசியிருந்தேன். முக்கியமாக வந்து ரெண்டு ஸ்டெப்ஸ் பேசியிருந்தேன். அதாவது கவனிக்கும் திறன், குழந்தை வந்து ஒரு மொழி கற்றுக்கும் போது நிறைய புது வார்த்தைகள் கற்றுக்கணும். ரெண்டாவது அதை வந்து எக்ஸ்பிரசிவ் ஸ்டேஜில் ரெண்டு ரெண்டு வார்த்தைகளாக பயன்படுத்தி பார்ப்பாங்க. நம்மளோட ரெஸ்பான்ஸுக்கு ஏற்ற மாதிரி அதை கொஞ்சம் பெரிய சென்டென்சஸாக மாற்றுவாங்க அப்படின்றத பற்றி பேசணும் நேற்று. ஸோ இந்த சைலண்ட் ஃபேஸ் அவங்க கவனிச்சுட்டு இருக்கும்போது சைலண்ட்டாக இருப்பாங்க, அப்புறம் பேசி பார்ப்பாங்க. அடுத்தது தான் ரொம்ப முக்கியமான ஃபேஸ். இந்த ஃபேஸ் வந்து பேக் ஸ்லைட் ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். பேக் ஸ்லைட் ஃபேஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை வந்து ஒரு புது மொழி, அதுவும் ரெண்டாவது மொழியை கற்றுக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே கரெக்டாக கற்றுக்கிட்ட விஷயத்த அவங்க வந்து தவறாக பேசி பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து அந்த மொழியை வச்சு ஆராய்ச்சி பண்ணுவாங்க. பிரெயினோட நேச்சுரல் எபிலிட்டியே என்னன்னா, ஒரு விஷயத்தை கற்றுக்கும் போது அதை பயன்படுத்தும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக ட்ரை பண்ணி பார்க்கும். இப்படி மாற்றி பேசினா என்ன ஆகுது, அதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் வருது அப்படின்றது பிரெயின்லேருந்தே வரக்கூடிய ஒரு சில இம்பார்ட்டண்ட்டான ஸ்ட்ரக்சர்ஸ் அது. ஸோ இதை வந்து நம்ம அலோவ் பண்ணணும். ஸோ அந்த டைமில் வந்து டேய் தப்பாக பேசாத, இது சரி கிடையாது அப்படின்னு நீங்கள் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா அந்த பேக் ஸ்லைட் ஃபேஸ் வந்து அவங்க ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இதனால வந்து புது மொழியில வந்து அவங்க மாஸ்டரிக்கு போக மாட்டாங்க, பயந்து பயந்து தயங்கி தயங்கி பேசுவாங்க. இப்போ நம்மளுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் இங்கிலீஷ் மீடியம்லேயே படிச்சிருப்போம், ஆனால் வந்து இங்கிலீஷில் அவ்வளோ ஈஸியாக பேச மாட்டோம். ஆனால் தாய்மொழியில் பேச சொன்னால் ரொம்ப அழகாக பேசுவோம். ஏன் அப்படின்னா நம்ம ரொம்ப அதை வந்து கரெக்ட் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க, இப்படி பேசாத, இது தப்பு இது தப்புன்னு சொல்லும் போது நம்ம பிரெயினுக்கு வந்து தப்பு தப்புன்ற வேர்டே வந்து ரொம்ப அதிகமாக கேட்டதுனால அது வந்து புதுசாக ஆராய்ச்சி பண்ணி அதுலேருந்து திருத்திக்கிறதுக்கு அது வந்து ஸ்டெப்புக்கே போயிருக்காது. ஸோ லாங்குவேஜ் லேர்னிங்கில் பிரெயினே வந்து ஒரு சில மிஸ்டேக்ஸை கிரியேட் பண்ணி அந்த பேக் ஸ்லைடுன்னு கிரியேட் பண்ணும். அதில் மிஸ்டேக்ஸ் பண்ணி புது விஷயங்கள் கற்றுக்குவாங்க. ஸோ உங்கள் குழந்தை வந்து ஏற்கனவே கற்றுக்கிட்ட விஷயத்தையும் தப்பாக பேசினாங்க அப்படின்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க, இது நார்மல் ஃபேஸ். ஆனால் நீங்கள் அதை சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து பேசும்போது கரெக்டான வேர்ட்ஸ் பேசணும். ஏன்னா நீங்கள் வந்து ஆஸ் அ மாடல் கரெக்டான வேர்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சைல்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த ரெண்டு ஃபேஸஸ், அதாவது ஃபர்ஸ்ட் சைலண்ட், அப்புறம் எக்ஸ்பிரஷன், அப்புறம் பேக் ஸ்லைட், இந்த மூணு ஃபேஸ் வந்ததுக்கப்புறம் சைல்டு வந்து அழகாக அதில் வந்து அதே மொழியில் வந்து ரீடிங்க்கு போவாங்க. இது வரைக்கும் ரீடிங்கும் வராது, ரைட்டிங்கும் வராது. இங்கே தான் வந்து நிறைய ஸ்கூல்ஸ் பண்ணுற மிஸ்டேக் என்னன்னா, குழந்தை வந்த உடனேவே ரைட்டிங் கொடுத்துருவாங்க. நீங்கள் நிறைய ரைட்டிங் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும் அப்படின்னா பேச்சு திறன் வந்து குறைஞ்சிரும். இங்கே தான் வந்து நிறைய சில்ட்ரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 11th standard 12th standard வரும்போது திடீர்னு ஒன்றை பற்றி பேசு, இன்டர்வியூக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து சுய சிந்தனையே இல்லாமல், ஆனால் நெற்று பண்ண விஷயத்த வந்து ஒரு மணி நேரம் கூட பேசுவாங்க. ஆனால் அவங்க வந்து சுய சிந்தனையில வந்து தன்னை பற்றியோ இல்லை ஒரு பொது விஷயத்தை பற்றியோ பேசாமல் கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷன் வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம புரிஞ்சுக்கணும் ஆஸ் பேரண்ட்ஸ். மொழியிலேயே ரெண்டு முக்கியமான பகுதிகள் இருக்கு.
இதில் வந்து ஒன்று வந்து லாங்குவேஜ் ஃபார் அகடமிக் யூஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது கல்விக்கு தேவையான மொழி. இது வந்து கிராமர் ரூல்ஸாக இருக்கட்டும், இது வந்து சாதாரணமாக ஒரு சென்டென்ஸ், இது வந்து எஸ்ஏ எழுதுறீங்க அப்படின்னா first body, introduction, body, conclusion, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லி கொடுக்கறது அகடமிக் லேர்னிங் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கல்விக்கு மட்டும் தேவையான மொழி வளர்ச்சி. அந்த மொழி வளர்ச்சி வந்து லாங் டேர்மில் மற்றவங்க கிட்ட பேசுறதுக்கோ இல்லை கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயத்தை வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கோ ஹெல்ப் பண்ணாது. அந்த டைமில் வந்து பேசிக் ரூல்ஸ் வந்து கம்யூனிகேஷன் ப்ராக்டிஸ் மூலமாக தான் வரும். ரெண்டு மொழியுமே டெவலப் ஆயிருந்தா ஒரு சைல்டுக்கு மாஸ்டரி இருக்கும். இல்லைன்னா ஸ்டடீஸில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, மற்றபடி அவங்களுக்கு வந்து நார்மல் கம்யூனிகேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. இதே வந்து அடுத்த லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில குழந்தைங்க நார்மல் கம்யூனிகேஷனில் ரொம்ப நல்லா சிறப்பாக செய்வாங்க. ஆனால் இதே வந்து கல்வியில் வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளோ லெவலுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்காது. இந்த ரெண்டு லாங்குவேஜ் டெவலப்மெண்ட்டுக்கும் நம்ம வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்தாதான் ஒரு குழந்தை வந்து ரெண்டாவது மொழியை நல்லா ஸ்ட்ராங்காக பிக்கப் பண்ணியிருப்பாங்க. இது இங்கிலீஷாக இருக்கட்டும், ஹிந்தியாக இருக்கட்டும், இது ரெண்டுமே அவசியம். உதாரணம் சொல்லணும் அப்படின்னா நான் சின்ன வயசில் வளரும் போது நிறைய ஹிந்தி எக்ஸாமெல்லாம் எழுதியிருக்கேன். அந்த டைமில் உங்களுக்குமே அது பழக்கம் இருக்கும். ஹிந்தியில் வந்து நிறைய தியரி எக்ஸாம் எழுதியிருப்பேன், மார்க் எல்லாமும் இருக்கும். ஆனால் நான் டெல்லியில் போய் படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஹிந்தியில் ஒரு வார்த்தை கூட பேச தெரியாது. பஸ்ஸில் இருக்கக்கூடிய போர்டு அது இதெல்லாம் படிக்க தெரியும். பட் என்னால் வந்து கம்யூனிகேட் பண்ண முடியாதனால அங்கே வந்து என்னால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 months ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஆனால் அந்த 3 to 4 மாதம் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஆச்சுன்னா, இருக்கக்கூடிய இடத்துலலாம் மக்கள் எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறது நிறைய பதிவாச்சு. இதுதான் அந்த சைலண்ட் ஃபேஸ் அப்படிங்கிறது சொல்கிறோம். ஸோ ஒரு விஷயத்தை வந்து மக்கள் பேசுகிறாங்க, இதுதான் அவங்க மீனிங் பண்ணுறாங்க அப்படின்றது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுலேருந்து ஒரு பகுதி நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பஸ் ஏறும்போது எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்கறது, இல்லை காய்கறி வாங்கும்போது எப்படி கேட்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது பயன்படுத்தும் போது ரெஸ்பான்ஸ் வந்த உடனே ஓ இது இப்படி சொல்லணும், இது இப்படி சொல்லக்கூடாது அப்படின்றது. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்குமே அடல்ட்ஸாகவே பெரியவங்களுக்கே பார்த்தீங்கன்னா பேக் ஸ்லைடு இருக்கும். நம்ம தப்பாக பேசி பார்த்துட்டு ஓ இங்கே இப்படி சொன்னால் இது இப்படி ஆகிடும் அப்படின்னு நம்மளே ஆராய்ச்சி பண்ணுவோம். ஸோ எந்த வயசாக இருந்தாலுமே அந்த ஒரு ரெண்டாவது மொழியை கற்றுக்கும் போது இந்த ஸ்டேஜஸ் நீங்கள் அலோவ் பண்ணணும். Silent face, expression, back slide, இந்த மூணுமே நீங்கள் அலோவ் பண்ணீங்கன்னா தான் ஒரு குழந்தைக்கு கல்விக்கு தேவையான மொழியும் வளரும், சாதாரணமாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு உண்டான மொழியும் டெவலப் ஆகும். இது ரெண்டுமே டெவலப் ஆகும்போது எப்படி ஒரு தாய்மொழியை நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டாக யூஸ் பண்ணுறோமோ பயன்படுத்துகிறோமோ அதே போல் ரெண்டாவது மொழியும் நம்மளால் கான்ஃபிடென்ட்டாக பயன்படுத்த முடியும். இல்லைன்னா நம்ம வெறும் அகடமிக் மார்க்ஸ் வாங்கலாம், இல்லை வெறும் கம்யூனிகேட் பண்ணலாம், ஆனால் அதில் வந்து லாங்குவேஜ் மாஸ்டரி அப்படிங்கிறது வராமல் இருக்கும். இங்கே தான் அந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸில் நிறையா எழுத வைக்கிறாங்க அப்படின்னா எழுதக்கூடிய கிளாஸ் ஸ்போக்கன் ஸ்கில்ஸை வந்து கண்டிப்பாக கொடுக்காது. பெற்றோர்களாக இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரெண்டாவது மொழியை ஈஸியாக வளர்த்தி விடலாம். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.